வணக்கம். என் பெயர் என் சித்ரா. நான் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சண்முகாபுரம், ஆலங்குளம் ஒன்றியம், தென்காசி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.comஇல் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றி எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த இணையவழி கல்வியில் நான் இணையறதுக்கு உதவியாக இருந்த சசிகலா ஆசிரியருக்கு இதன் மூலமாக நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் 100 டேஸ் சேலஞ்சு புத்தகங்களை தான் நாங்கள் எடுத்தோம். 100 டேஸ் சேலஞ்ச் ப்ரோக்ராம் தான் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதில் எங்கள் பள்ளியிலேருந்து 4 மாணவர்களை கதைகள் சொல்கிறதுக்கு, புத்தகங்களை படிக்கிறதுக்காக நாங்கள் ரெடி, அவங்களே முன் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாணவர்களாக சேர்ந்து நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி 17 மாணவர்கள் மொத்தம் கலந்துக்கிட்டாங்க. கதைகள், திருக்குறள், பழமொழி, ஆத்திச்சூடின்னு இதிலெல்லாம் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து 690 குரல் பதிவுகளை எங்கள் பள்ளியிலேருந்து அனுப்பியிருக்கோம். இதில் வந்து பள்ளிக்கல்வித்துறையால் ஒவ்வொரு பள்ளிக்கும் வழங்கப்பட்ட புத்தகங்களை வந்து வாசிப்பு திறனை மேம்படுத்த அனுப்பப்பட்டது. இந்த அடிப்படையில் வந்து இங்கே இந்த வாசிப்பு திறனை மேம்படுத்துகிற மாதிரி இந்த நிகழ்ச்சி அமைஞ்சது. எங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து நல்லா அழகாக புக்கை எடுத்து படிக்கவும், புக்கை வந்து திறனாய்வு செய்யவும், அந்த திறனாய்வு கருத்துக்களை புக்கை படித்ததுனால திறனாய்வு கருத்துக்களை சொல்கிற மாதிரி இருந்தது. அப்போ அந்த அளவுக்கு அவங்கள தயார்படுத்திக்க தான் உதவியாக இந்த நிகழ்ச்சி இருந்ததுன்னு இந்த நிகழ்ச்சிக்காக நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும் thanks to we reach out team அவங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் பள்ளியின் சார்பாக நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து மேலும் மேலும் சிறக்கவும், இந்த மாதிரி வழிகாட்டுதல் வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்துவதாகவும், அவர்களை மேலும் அவர்களை வந்து நிறைய ஆர்வமூட்டி இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கும் உதவியாக இருந்ததுக்காக இந்த குழுவான டீச்சர்ஸ் அனைவருக்கும்.